நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். வடக்கிலே இருக்கின்ற 5940 ஏக்கர் காணிகள் வரையிலே அரசுடைமையாக்கப்பட போகின்றது. அது அத்தனையும் தமிழ் மக்கள், அதாவது பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகள். எனவே இந்த காணிகள் வடக்கிலே, குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கின்ற காணிகள் அரசமயமாக்கப்பட போகின்றது. மக்களுக்கு சொந்தமான காணிகள் 3 மாதங்களுக்குள்ளே மக்கள் அந்த காணிகளுக்கான ஆதாரங்களை அல்லது உறுதிப்பத்திரங்களையோ கொண்டு வரப்படாவிட்டால் அரசுடைமையாக்கப்படும் என்ற அடிப்படையிலே கடந்த 28ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானியால் இப்போது மிக பெரும் கொதி நிலை ஏற்பட்டிருக்கிறது இலங்கையிலே. அதுவும் வடக்கு கிழக்கு தழுவிய அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை இப்போது தீவிர பேசுபொருளாக மாற்றியிருக்கிறார்கள். இதற்கு காரணம், ஏற்கனவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் தமிழர்கள். இடம்பெயர்ந்து இன்றும் குடியேற்ற முடியாமல் பலர் இன்றும் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு தொல்லியல் திணைக்களம், வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் என்று அத்தனையுமே தமிழ் மக்களுடைய காணிகளை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது 2009க்கு பின்னர் முல்லைத்தீவிலே மாத்திரம் 2 லட்சம் ஏக்கர் காணிகள் இந்த தொல்லியல் திணைக்களம் மற்றும் இந்த வனவள திணைக்களம் போன்றவை கைப்பற்றி இருக்கின்றது. எனவே இவை அத்தனையும் பொதுமக்கள், தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு செயற்பாடுதான் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் இன்றும் தமிழ் மக்கள் தாங்கள் ஏற்கனவே வயல் செய்த இடங்கள், அதாவது அது காடை அழித்து செய்யப்பட்ட வயல் நிலங்களாக இருக்கும். எனவே அங்கே சென்று வயல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், அவை அத்தனையுமே மஹிந்த ராஜபக்ச காலத்திலே 2012 கால பகுதியிலே இந்த கூகுள் வரைபடத்தை பார்த்து அதன் அடிப்படையிலே எங்கெங்கெல்லாம் பத்தை பருகுகள் வளர்ந்திருந்ததோ அதையெல்லாம் காடு என்று அங்கே அடையாளப்படுத்தி விட்டார்கள். அவர் காடு என்று அடையாளப்படுத்திய இடங்களுக்குள்ளே வயல் நிலங்களும் வயலுக்கு நீர் பாய்ச்சிய கிணறுகளும் அங்கே மக்கள் குடியிருந்த ஒரு சில வீடுகள் கூட அதற்குள்ளே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இப்படியான செயற்பாடுகளினால் வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி பல பகுதிகள் இந்த தமிழ் மக்களுடைய காணிகள் பல இந்த வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களத்துக்குள்ளே கையகப்படுத்தப்பட்டு விட்டது. அது போதாது என்று பார்க்கின்ற போது தொல்லியல் திணைக்களம் பல காணிகளை கையகப்படுத்துகின்றார்கள். தொல்லியல் திணைக்களம் எப்படி கையகப்படுத்துகின்றன? பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்டு பௌத்த குருமார்களோடு சேர்ந்து அந்த விடயங்களை கையகப்படுத்துகின்ற செயற்பாடுகளும் இருப்பதனால் இன்றும் பௌத்த குருமாருக்கும் அந்த இடங்களில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் தீவிரமடைந்து வருகின்றது. இதிலே குறிப்பாக இந்த தண்ணீர் ஊற்று பகுதியிலே இருக்கின்ற, நம்ம தண்ணீர் ஊற்று பகுதியிலே இருக்கின்ற இந்த குருந்தூர் மலையாக இருக்கலாம், வெடுக்குநாரி மலை பகுதியாக இருக்கலாம், கிழக்கிலே இருக்கின்ற பல பகுதிகள் இப்படி கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை இந்த அரசு வெளியிட்டிருந்தது. இப்படியான, அதாவது வடக்கிலே இருக்கின்ற பல காணிகள், அதாவது மக்கள் அடையாளப்படுத்தாவிட்டால் 3 மாதங்களுக்குள்ளே அந்த ஆதாரங்களை கொண்டு வர விட்டால் அரசுடைமையாக்கப்படும் என்ற ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. அது தீவிர பேசுபொருளாக மாறி ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் வடக்கு கிழக்கு தமிழ் தழுவிய தமிழ் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் அத்தோடு இந்த காணி திணைக்களம், காணி அதிகார சபை போன்றவற்றுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதற்கு காரணம் இந்த விடயங்களை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில், அதாவது இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த கலந்துரையாடலானது தோல்வியிலே நிறைவடைந்திருக்கின்றது. இதிலே ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கின்றார், மீண்டும் ஒரு முறை சந்திக்கின்ற போது இந்த வர்த்தமானி அறிவித்தல் மீள பெறப்படுமா அல்லது அதை தொடர்ந்து நீடிப்பதா என்பது சார்ந்து நாங்கள் அறிவிப்போம் என்பதையும் சொல்லி அந்த சந்திப்பானது தோல்வியிலே நிறைவடைந்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது அரசு தரப்பு குறிப்பிடுகின்றது, எதற்காக நாங்கள் அந்த காணிகளை, நாங்கள் ஒன்றும் மக்களுடைய காணிகளை சுவீகரிக்கவில்லை, மக்களுடைய காணிகளை நாங்கள் கையகப்படுத்தப்படவில்லை, மாறாக இந்த வர்த்தமானியானது வடக்கிலே மாத்திரமல்ல, கிழக்கிலே மாத்திரமல்ல, தென்னிலங்கையில், அதாவது இலங்கையிலே உள்ள ஒவ்வொரு மாகாணங்களிலும் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் வடக்கு கிழக்கு தவிர்ந்த ஏனைய மாகாணங்களிலே 96 தொடக்கம் 98% காணி பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தனை காணி பிரச்சனைகளும், அதாவது பொதுமக்களுடைய காணிகளை ஒரு தனியார் அபகரித்திருந்தால் அதனை கையகப்படுத்தி பொதுமக்களுக்கு பகிர்ந்தளித்திருக்கின்றார்கள். அதோடு தேவையில்லாமல் கையகப்படுத்துகின்ற தனியாரால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற காணிகளை அரசு சார்ந்த அல்லது பொதுமக்கள் நலத்திட்டம் சார்ந்த பலதரப்பட்ட முன்னேற்ற வேலைகளை செய்து வருகின்றார்கள். இது ஏனைய மாகாணங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் வடக்கிலே மாத்திரம் வெறுமனே 30 தொடக்கம் 36% தான் காணி பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கின்றது. இந்த 70% காணி பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அதோடு கிழக்கிலே 86% தான் காணி பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய சதவீதம் காணி பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. இதனால் தான் வடக்கிலும் கிழக்கிலும் தழுவிய ரீதியிலே இந்த விடயத்தை முன்னகர்த்துகின்றோம் என்பதுதான் அரசினுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த விடயத்தை பிமல் ரத்நாயக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே நாங்கள் ஒன்றும் தமிழ் மக்களுடைய காணிகளை நாங்கள் கையகப்படுத்தி சிங்கள மக்களை குடியேற்ற போவதில்லை என்பதை அங்கே அவர் உறுதிபட கூறியிருக்கின்றார். ஆனால் எதற்காக காணிகளை கையகப்படுத்துகின்றீர்கள் என்று கேட்கின்ற போது காணி பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் கையகப்படுத்துகின்றோம். இதிலே குறிப்பிட போனால் வடக்கிலே பெருவாரியாக இருக்கின்ற காணிகளுக்கு உறுதிப்பத்திரங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் வன்னி, அதுவும் யுத்தம், இறுதி யுத்தங்கள் இடம்பெற்ற பல பகுதிகள், இடப்பெயர்வை சந்தித்த பல பகுதிகளிலே, சுனாமி தாக்கத்தினால் ஏற்பட்ட பல பகுதிகளிலே இந்த காணிகளுக்கான உறுதிப்பத்திரங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அரசு கையகப்படுத்த நினைத்தால் அந்த காணிகளிலே, அதாவது வடக்கிலே மாத்திரம் 5940 ஏக்கர் என்றால் அதிலே கிட்டத்தட்ட 4000 வரையிலான ஏக்கர் காணிகளை அரசு கையகப்படுத்தலாம். காரணம், அந்த அளவுக்கு உறுதிப்பத்திரங்களிலே பலர் புலம்பெயர்ந்து இந்தியா, வெளிநாடு, அதாவது வெவ்வேறு ஐரோப்பிய நாடுகள், கனடா போன்ற நாடுகளிலே வசித்து வருகின்றார்கள். எனவே அரசு கையகப்படுத்துகின்றது என்றால் அவர்கள் அறிவித்த காணியிலே முக்கால் பங்கு வரையிலே அவர்கள் கையகப்படுத்தலாம். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த தமிழ் அரசியல்வாதிகள் இதற்காக இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று துரைராஜா ரவிகரன் அவர்கள், சத்தியலிங்கம் அவர்கள் என்று எல்லோரும் இந்த விடயம் சார்ந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலும் ரவிகரன் அவர்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். உண்மையிலே இது குறிப்பிட வேண்டிய விடயம் தான். அதாவது இந்த முல்லைத்தீவினுடைய பல பகுதிகளிலே இன்றும் மக்கள் குடியேற்றப்படாமல் இருக்கின்றார்கள். அதான் மிக மிக முக்கியமான விடயம். மன்னாரினுடைய பல பகுதிகளில் இன்றும் மக்கள் குடியேற்றப்படவில்லை. அது முள்ளிக்குளம் என்ற ஒரு இடம் இருக்கின்றது, இன்றும் மக்கள் அந்த ஊருக்குள்ளே குடியேற்றப்படவில்லை. அதோடு இந்த கேப்பாபுலவு.
இன்றும் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்கின்றது. மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அது உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருக்கின்றது. இப்படியாக இந்த மக்கள் குடியேற்றப்படவில்லை. அதோடு யாழ்ப்பாணத்தில் உயர் பாதுகாப்பு வலயம் என்று ராணுவம் அங்கே குடியிருக்கின்றது. மக்கள் எங்கெங்கெல்லாம் அலைந்து திரிகின்றார்கள் காணி இல்லாமல், அதாவது சொந்த நாட்டிற்குள்ளே இருக்க இடம் இல்லாமல் திரிகின்ற ஒரே நாடு என்றால் அது இலங்கை தான். எனவே இப்படியான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது குடியேற்றத்துக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலேயே ஒரு சிறந்த ஆக்கபூர்வமான கருத்து என்றே தான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த காணி பிரச்சனையை நாங்கள் தீர்ப்பதற்கு போகின்றோம் அல்ல தீர்க்க போகின்றோம், இதை புரிய வைக்க போகின்றோம் என்று ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டமானது இப்போது அதாவது எந்த தீர்வும் எட்டப்படாத நிலையில் நிறைவடைந்திருக்கின்றன. இதற்கு காரணம் இந்த காணி ஆணைக்குழு அல்லது காணி அதிகார சபை இந்த அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் குறிப்பிட்ட கோரிக்கைகளுக்கு இணங்கவில்லை. அதாவது இந்த வர்த்தமானியை மீளப்பெற வேண்டும் என்ற ஒரு கருத்துக்கு அவர்கள் இணங்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை தீர்வுக்கு கொண்டு வர முடியாமல் இப்போது பிரதமர் அடுத்த சந்திப்பிலே நாங்கள் அதை பற்றி பேசலாம் என்ற விடயத்தை கூறியிருக்கிறார். எனவே கொஞ்சம் இது ஒரு பெரிய பிரச்சனையாக, அதாவது இதனை மையமாக கொண்டு அரசியல் காய் நகர்த்தல்கள் இடம்பெறும். எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறி அமரும் என்பது மறுப்புக்கில்லை. எனவே இதனை அரசு எப்படி கையாளப் போகின்றது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையிலே இன அழிப்பு இடம்பெறவில்லை என்பதுதான் இப்போது தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற கூக்குரல்களாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக முன்னாள் வெளிவிவகார அமைச்சராக இருந்த அலி சப்ரி குறிப்பிட்டிருந்தார், இலங்கையிலே ஒன்றும் இன அழிப்பு இடம்பெறவில்லை, ராணுவம் பொதுமக்களை பாதுகாத்தது மட்டும்தான் இடம்பெற்றதை ஒழிய இலங்கையிலே இன அழிப்பு இடம்பெறவில்லை என்று கண்ணை மூடிக்கொண்டு கேவலமாக பொய் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த விஜித ஹேரத் அவர்களுடைய கருத்தானது இப்போது மிக மிக தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. தென்னிலங்கையினுடைய ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அவர் செவ்வி வழங்கியதாக தமிழ் பத்திரிகைகள் அந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதிலே கூறப்பட்டிருக்கிற விடயமானது, விஜித ஹேரத் குறிப்பிட்ட விடயமானது, இந்த இலங்கையிலே இனப்படுகொலை என்று ஒன்றும் இடம்பெறவில்லை, ராணுவம் யாரையும் தேடி தேடி பிடித்து கொலை செய்யவும் இல்லை, வேண்டும் என்று கொலை செய்யவும் இல்லை, மாறாக இனப்படுகொலை என்ற ஒன்று இலங்கையில் இடம்பெறவில்லை. இறுதி யுத்தத்திலே அந்த போரிலே தப்பி வந்த மக்களை பாதுகாத்து மக்களை இன்றும் புனர்வாழ்வளித்து ராணுவம் வைத்திருக்கின்றதை ஒழிய இன அழிப்பு என்ற ஒன்றை ராணுவம் செய்யவில்லை என்ற அடிப்படையிலே இப்போது விஜித ஹேரத் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இன அழிப்பு செய்யப்பட்டது என்பது இலங்கைக்குள்ளே இருக்கின்ற தமிழர்கள் முதன்மையிலே சொல்லவில்லை, மாறாக வெளிநாட்டில் இருக்கின்ற பல ஊடகங்கள் இதனை வெளிப்படுத்தி இருந்தது. குறிப்பாக சேனல் 4 இதனை வெளிப்படுத்தி இருந்தது. எனவே இப்படியான விடயங்களினால் தான் இலங்கையிலே இன அழிப்பு இடம்பெற்றது அல்லது இன அழிப்பு இடம்பெற்றிருக்கலாம் என்று விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், மனித குலத்திற்கு எதிரான ஒரு யுத்தம் இடம்பெற்றிருக்கின்றது என்ற விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று பிரித்தானியா போன்ற நாடுகள், கூட்டாண்மை நாடுகள் முயற்சி செய்கின்றது, அதற்கான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில். எனவே அதற்கு காரணம் அந்த சர்வதேச ஊடகங்களிலே வெளிவந்த செய்திகளும் சர்வதேச ஊடகவியலாளர்கள் எழுதிய கருத்துக்களும் தான். எனவே அதன் பின்னர் தான் இந்த இன அழிப்பு, அதாவது இங்கே சாட்சியங்களாக மக்கள் இப்போதும் இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம்.
இன்றும் 5-6 வருடங்கள் கடந்து தங்களுடைய பிள்ளைகள் எங்கே, காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள் எங்கே, தங்களுடைய உறவுகள் எங்கே, தன்னுடைய தந்தை எங்கே, தாய் எங்கே என்று வீதிகளிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்றே தெரியாது. அதுவும் ஒரு இன அழிப்பினுடைய ஒரு அங்கம் தான். அப்படி பல விடயங்கள் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. யுத்தத்தின் போது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் இறந்திருப்பதாக முன்னாள் மன்னார் மறை மாவட்டத்தினுடைய ஆயரான இந்த ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இப்போது சர்வதேச நாடுகள் குறிப்பிடுகின்ற போது 40,000 வரையிலான மக்கள் இறந்திருக்கின்றார்கள். சில சர்வதேச அமைப்புகள் குறிப்பிடுகின்ற போது 40,000 தொடக்கம் 70,000 வரையிலான மக்கள் இறுதி யுத்தத்தில் இறந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். இலங்கை குறிப்பிடுகின்றது 9,000 பேர் வரையிலே இறந்திருக்கலாம் என்று. எனவே இந்த 9,000 என்று நீங்கள் குறைந்த அளவிலே குறிப்பிடுகின்றீர்கள், பலதை மறைத்து குறிப்பிடுகின்றீர்கள். எனவே 9,000 என்பது எப்படி இறந்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இதிலே இந்த சேனல் 4விலே வெளியாகி இருந்த இந்த ஆவணப்படங்களிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதிலே இங்கே வேலை செய்து கொண்டிருந்த இந்த ஒரு சில தன்னார்வ நிறுவனங்களை சார்ந்தவர்கள், வெளிநாட்டு நபர்கள் சில ஆதாரங்களை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது சூனிய பிரதேசம் அங்கே தாக்குதல் நடத்தப்பட மாட்டாது என்று அங்கே சொல்லப்பட்டு அங்கே மக்கள் குடியிருக்கின்ற அந்த இடத்தின் மீது குண்டு தாக்குதல், விமான தாக்குதல்களும் சரி, இந்த எறிகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கு. எனவே அந்த சூனிய பிரதேசத்தின் மீது ஏன் தாக்குதல் நடத்தப்பட வேண்டும்? இது இங்கே தாக்குதல் நடத்தப்படாது என்று நம்பி வந்த மக்களை அங்கே கொன்று புதைத்து என்றால் அது ஒரு இனப்படுகொலை தான். அது மாத்திரமல்லாமல் அப்படி இல்லை என்றால் அரசு இப்படி சிந்தித்திருக்கலாம், இவர்களை அடித்து இவர்களை பயமுறுத்தி வெளியே ஓட வைத்தால் தான் அங்கிருக்கிற விடுதலை புலிகளை அழிக்க முடியும் என்று அரசு சிந்தித்திருக்கலாம். எனவே அந்த சிந்தனையே ஒரு மிக பெரும் இனப்படுகொலை தான். காரணம், மக்களை கொன்றுதான் அந்த மக்களை பயமுறுத்தி வெளியே வர வைத்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வர வைத்து பின்னர் விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றது ஒரு இனப்படுகொலை தான். எனவே மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. இது இன்று நேற்று அல்ல, மாறாக 83ஆம் ஆண்டு இடம்பெற்றது இன கலவரம் என்று சொல்வதை விட இன அழிப்பு தான். காரணம், ஒரு பகுதி, அதாவது தமிழ் மக்கள் அங்கே கலவரத்திலே ஈடுபடவில்லை, தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டது மட்டும்தான் உண்மை. அங்கே தமிழ் மக்கள் ஓடி ஒளிந்தது மட்டும்தான் உண்மையே ஒழிய தமிழ் மக்கள் கலவரத்திலே ஈடுபடவில்லை. கலவரத்திலே ஈடுபட்டவர்கள் எல்லாம் சிங்கள மக்கள் தான், அதாவது தூண்டுதல் செய்யப்பட்ட சிங்கள மக்கள் தான். எனவே அங்கும் இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. அது இன கலவரம் அல்ல, இனப்படுகொலை தான். தமிழர்கள் என்றாலே கொலை செய்யப்பட்ட காலம். அந்த காலத்திலே கொழும்பில் இருந்தவர்கள் சொல்கின்ற கதை, எங்கு திரும்பினாலும் தமிழர்களுடைய உடல்கள் தான் இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார். எனவே இனப்படுகொலை என்பது இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றது என்பது உண்மைதான். எனவே இந்த விடயத்துக்கு இப்போது இந்த விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்ற அடிப்படையிலே யாரும் இனி பேசுவார்களாக இருந்தால், அதாவது ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு இனப்படுகொலை தான் இடம்பெற்றது, இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்ற பதாதைகள் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே வைக்கப்படுகின்றது, இதற்கு என்ன பதில் என்று கேட்கின்ற போது, இனப்படுகொலை சார்ந்து அல்லது இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்று யாரும் பேசுவார்களா இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படை, வருங்காலங்களிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் எதேச்ச அதிகார தன்மையோடு அவர் பேசியிருக்கின்ற விடயமானது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விடயம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். நினைவேந்தலுக்கு இந்த அரசாங்கம் தடை விதிக்கவில்லை, அவர்களும் மக்களுடைய வலிகளை உணர்ந்து கொள்கின்றார்கள், கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு தான் இருக்கின்றது. அதாவது இந்த தேசிய வீரர்கள் தினம் என்று சொல்லிக்கொண்டு ராணுவ வீரர்களுக்கு கடந்த 19ஆம் தேதி நடத்தப்பட்ட விழாவிலே கூட அனுரகுமார திசாநாயக்கனுடைய உரையானது ஒரு நடுநிலை வகிக்கக்கூடிய உரைதான். இங்கே எப்படி எங்களுடைய ராணுவ வீரர்களை நாங்கள் தேடி பெயர்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம், இங்கிருக்கின்ற ராணுவ வீரர்களுடைய பெயர்கள் அவர்களை கண்ணீரோடு தேடிக்கொண்டிருக்கின்றோம் என்றால், இதே போன்றுதான் வடக்கிலும் அங்கே தங்களுடைய பிள்ளைகளை, பெற்றோர்களை, தங்களுடைய உறவுகளை தொலைத்து விட்டு வீதிகளிலே புகைப்படங்களோடு அங்கிருக்கின்ற தாய்மார்களும் உறவுகளும் அமர்ந்திருக்கின்றார்கள். எனவே இந்த யுத்தமானது எங்கள் இருவருக்குமே, அதாவது இலங்கை என்ற நாட்டிற்கே வலியைத்தான் தந்திருக்கின்றதை ஒழிய யுத்தம் யாருக்கும் வெற்றி அல்ல என்பதைத்தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்படியான நடுநிலை உரை இருக்கின்ற போதுதான் இனவாத கருத்து, அதாவது தமிழர்கள் இன அழிப்பு நடந்தது என்று கூறினால் இங்கே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தும் ஒரு மிக பாரதூரமான கருத்தாகவே இருக்கின்றது. இதற்கு இப்போது தமிழ் கட்சி சார்ந்தவர்கள், தமிழ் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் கடுமையாக எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலே இலங்கையிலே மக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது எங்கு எந்த நாட்டுக்கு சென்றாலும் அங்கே சொல்லப்படுகின்ற ஒரு உண்மைதான். எனவே அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள்? இராணுவத்தினால் வீசப்பட்ட குண்டுகளாலும் சரி, அந்த யுத்தத்திலும் சரி மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், சூனிய பிரதேசம் என்ற பகுதிகளுக்குள்ளே வீசப்பட்ட குண்டுகள் தான் மிக மிக பேசுபொருள். அது இன அழிப்பினுடைய ஒரு அங்கம் தான் என்பதுதான் பலராலும் சொல்லப்படுகின்ற விடயம். அத்தோடு சரணடைந்தவர்கள் எங்கே என்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. சாதாரண பொதுமக்கள் விடுதலை புலிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்ட காலங்களும் இருக்கின்றன. ஏன் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகனாக இருக்கின்ற பாலச்சந்திரன் அவர் என்ன விடுதலை புலி போராளியா? இல்லை, அவர் ஒரு சாதாரண மனிதனாக, அதுவும் வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்களோடு சேர்ந்து வந்திருந்தார். அத்தோடு அங்கே பல மத குருமார் வந்திருந்தார்கள், பொதுமக்கள் வந்திருந்தார்கள். அங்கே வந்தவர்கள் எல்லாம் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள் என்றால் அதுவும் ஒரு இன அழிப்பின் ஒரு அங்கம் தான். எனவே இவையெல்லாம் சேர்ந்துதான் இலங்கையிலே இன அழிப்பு இடம்பெற்றது என்ற ஒரு விடயம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எனவே இதனை இல்லை என்று மறைப்பது, அதாவது முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ளே மறைக்கின்ற ஒரு விடயம் என்று பழமொழி இருக்கின்றது, அதைத்தான் சொல்ல வேண்டும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அரசாங்கம் அல்லது விஜித ஹேரத்துடைய கருத்து அவர் மீளப் பெறுவாரா, அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடும் இலங்கையிலே இடம்பெற்ற இந்த யுத்த மீறல்களையும் தமிழ் மக்களுடைய இறப்புகளையும் மூடி மறைக்கின்ற விதமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான். இதிலே மே 18 என்பது இந்த இனப்படுகொலை நாள், அதாவது தமிழின அழிப்பு நாள் என்ற அடிப்படையிலே தான் இலங்கைக்குள்ளும் சரி புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களும் நினைவேந்தல்களை மேற்கொண்டு கொண்டு வருகின்றார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் என்று இது பொதுப்பட சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் கனடாவிலே இருக்கின்ற பிரம்டன் நகர பகுதியிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூவியானது அமைக்கப்பட்டிருந்தது கடந்த வாரம். எனவே இந்த முள்ளிவாய்க்கால் தூவி அமைக்கப்பட்டதுக்கு இலங்கையிலிருந்து கடுமையாக எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக அலி சப்ரியாக இருக்கலாம், சரத் வீரசேகரவாக இருக்கலாம், அத்தோடு உதய கம்மன்வலவாக இருக்கலாம், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாசவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே பலர் இந்த விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். அத்தோடு ராஜபக்சக்கள் தரப்பு நாமல் ராஜபக்சவெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த விடயத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலும் நடக்காத ஒரு விடயத்தை, அதாவது இனப்படுகொலை இங்கே இடம்பெறவில்லை, ஆனால் அங்கே இனப்படுகொலை தூவி கட்டப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த அரசாங்கமானது கனடாவை கடுமையாக எச்சரிக்க வேண்டும், கனடாவுடைய இலங்கைக்கான தூதுவரை கூப்பிட்டு எச்சரிக்க வேண்டும் என்றெல்லாம் நாமல் ராஜபக்ச தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அதோடு மஹிந்த ராஜபக்சவும் குறிப்பிட்டிருந்தார், அதாவது தேசிய வீரர்களுக்கு நினைவேந்தல் நாளன்று செல்லாமல் மறுநாள் தாங்கள் சென்று அங்கே, அதாவது தங்களுடைய கட்சி சார்ந்து அங்கே நினைவேந்தல் நடத்தியிருந்தார்கள் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச தரப்பு. எனவே அங்கும் சொல்லியிருந்தார், நாங்களும் வெற்றி பெற்றுதான் இருக்கின்றோம், யுத்தம் என்றால் ஒரு தரப்பு வெற்றி பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற கருத்தையும் அங்கே அவர் பதிவு செய்திருந்தார். எனவே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதை இப்போது மூடி மறைக்கின்ற செயற்பாடுகளை தான் அவர்கள் செய்து வருகின்ற போது கனடாவிலே குறிப்பாக அதுவும் இலங்கை தவிர்த்து, இலங்கையிலே அதுவும் வடக்கு கிழக்கு பகுதிகளும் அதோடு தமிழ்நாடு தவிர்த்து வேறு ஒரு சர்வதேச நாட்டிலே ஒரு தமிழ் இங்கே இடம்பெற்ற மக்கள் இறப்பிற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஒரு தூவி அமைக்கப்பட்டிருக்கின்றால் அது கனடாவுடைய பிரம்டன் நகரத்தை தான் சொல்ல வேண்டும். எனவே அங்கே பிரம்டன் நகரத்திலே பட்ரிக் பிரவுன் என்ற பிரம்டன் நகர மேயராக இருக்கின்றவருடைய அந்த வழிநடத்தல், அவருடைய முன்மாதிரிக்கு அடிப்படையில் அங்கே இருக்கின்ற தமிழர்களுடைய முன்மாதிரியான செயற்பாடுகளினாலும் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூவியானது நிறுவப்பட்டிருந்தது. எனவே அதற்கு இப்போது கடுமையாக எதிர்வினையாற்றுகின்ற போது கனடாவுடைய பிரதமராக இருக்கின்ற இந்த ஹார்னி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கையிலே தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகள் சார்ந்தும் தமிழர்களுக்கு இடம்பெற்ற இனப்படுகொலை சார்ந்தும் சர்வதேச மட்டத்தில் ஏதாவது ஒரு நாடு காய் நகர்த்துமாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்க தயார் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு எதிர்க்கட்சி தலைவரான பியர் பொலிவியர் கூட அதே கருத்தை தான் தெரிவித்திருக்கின்றார். எப்போதும் நாங்கள் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே இருப்போம் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கைக்குள்ளும் இது சார்ந்து இப்போது கடுமையான கருத்தியல்கள் நிலவி வருகின்றது. அதற்கு இப்போது இலங்கையினுடைய அதுவும் கனடாவுடைய இலங்கைக்கான தூதுவரை இப்போது கொஞ்சம் எச்சரித்திருக்கின்றார்கள், அல்லது அவரை சந்தித்து இங்கே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதை சொல்லுகின்ற விதமாக பல அமைச்சர்கள் அவரை சந்தித்திருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஸ்ரீதரன் அவர்களும் அந்த கனடாவுக்கு நன்றி தெரிவித்து தன்னுடைய சமூக வலைதள பதிவுகளையும் விட்டிருக்கின்றார். எனவே கனடாவுடைய செயற்பாட்டிற்கு இலங்கையிலே இப்போது கொஞ்சம் எதிர்ப்புகள் கிளம்பிக் கொண்டிருக்கின்ற போதுதான் கனடாவுடைய இன்னும் ஒரு நகரத்திலே இந்த இனப்படுகொலை தூவி நிறுவப்பட போகின்றது, அல்லது முள்ளிவாய்க்கால், அல்லது தமிழ் இந்த நினைவேந்தல் தூவியானது உருவாகப்பட போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கு. கனடாவினுடைய இன்னும் ஒரு நகரமாக இருக்கின்ற மிக முக்கியமான நகரமான டொரண்டோ நகரத்திலே இருக்கின்ற டொரண்டோ நகர சபை உறுப்பினராக இருக்கின்ற தமிழரான பார்த்தி கந்தவேள் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய ஆலோசனை கிணங்க அந்த நகர மேயரும் அதற்கு அனுமதி வழங்கி இருப்பதாகவும், எனவே கனடாவினுடைய டொரண்டோவிலும் இன்னும் ஒரு தூவி அமைக்கப்பட போகின்றது என்ற ஒரு விடயம் வெளியாகியிருக்கிறது. எனவே அது மிக விரைவிலே அமைக்கப்படலாம். காரணம், புலம்பெயர்ந்து தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற நாடிலே கனடா தான் இப்போது முதன்மையாக அதிகமான ஈழத்தமிழர்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றது. எனவே அங்கிருக்கின்ற தமிழர்கள் தங்களுடைய உறவுகளை நினைவேந்துவதற்காக இப்போது பல பகுதிகளிலும் தூபிகளை கட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இத்தோடு நிறுத்தி விடாமல் அடுத்த கட்டம் நோக்கி நகருகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், இன்னும் தீராமல் இருக்கின்றது எங்களுடைய பிரச்சனை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம்.
அடுத்ததாக என்ன விடயம் பார்க்கின்ற போது இந்த உப்பு பிரச்சனை இப்போது தீராத பிரச்சனையாக இப்போது விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், இந்த அரசாங்கத்தை எந்த இடத்திலே மையப்படுத்தலாம் அல்லது எந்த இடத்திலே தாக்கலாம் என்று காத்துக் கொண்டிருந்த மிக முக்கியமான எதிர்க்கட்சிகள் இப்போது இந்த உப்பை மையமாக கொண்டு இந்த அரசாங்கத்தை தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரசாங்கமும் எதிர்க்கட்சியாக இருந்த போது கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்திலே உப்பு பிரச்சனை வருகின்ற, உப்பினுடைய விலை ஏறுகின்ற போது இதே விமர்சனங்களைத்தான் இந்த அரசாங்கமும் முன்வைத்ததாம். இப்போது இந்த அரசாங்கம் இருக்கின்ற போதும் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. அதே விமர்சனங்களை இப்போது எதிரணியினர் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இலங்கையிலே எதிர்ப்பு அரசியல் தான் அதிகரித்திருக்கின்றது. இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். மக்களினுடைய குறைகளை தீர்ப்பதற்கு எந்த ஒரு, அதாவது எதிர்க்கட்சியாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எந்த ஒரு அரசியல்வாதிகளும் முன்வரவில்லை. மாறாக ஆட்சியை கவிழ்த்து விட்டு ஆட்சியை எப்படி பிடிப்பது என்ற திட்டத்தோடு எதிர்ப்பு அரசியலை இப்போது முன்னகர்த்துகின்றார்கள். அதன் ஒரு அங்கம் தான் இப்போது உப்பு பிரச்சனையை தீவிரப்படுத்தி வருகின்றார்கள். உண்மையிலே இலங்கையிலே உப்பு பிரச்சனை என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம், இது ஒரு தீவு நாடு, அத்தோடு உப்பு விளைவிக்கக்கூடிய சதுப்பு நில பகுதிகளும் இங்கே இருக்கின்றது. அதாவது உப்புக்கேற்ற தட்பவெப்பம் கொண்ட பகுதிகள் இருக்கின்றது, வெப்பநிலையும் இருக்கின்றது. ஆனால் உப்புக்கு தட்டுப்பாடு என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இதற்கு காரணம் சில உப்பளங்கள் இயங்காமல் இருந்தது பல நாட்களாக. அத்தோடு உப்பளங்களிலே சரியான ஒரு நிர்வாகம் நடத்தப்படவில்லை என்பதும் இதற்கு காரணம். அதோடு இந்த அரசாங்கம் சுட்டிக்காட்டுகின்றது, ஒரு சிலர் குறிப்பாக இந்த சுனில் கெந்துனத்தி அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார், தொடர்ச்சியான 6 மாதங்கள் வரையிலே தொடர்ச்சியான காலநிலை தான் இந்த உப்பு தட்டுப்பாட்டுக்கு காரணம் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். காலநிலை உப்பு தட்டுப்பாட்டிற்கு காரணமாக ஒரு காரணமாக இருந்தாலும் காலநிலையால் மாத்திரமே முழுமையாக உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டு விட முடியாது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே ஒருவேளை உப்பு பதுக்கப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படலாம். காரணம், இப்போது இருக்கின்ற எதிர்க்கட்சி சார்ந்தவர்கள் தான், அதாவது எந்த எதிர்க்கட்சி என்று உங்களுக்கு தெரியும், உப்பை கொள்வனவு செய்து உப்பை விநியோகிக்கின்ற தரப்பாக இருக்கின்றார்கள், மிக பெரும் செல்வந்தர்களாக இருக்கின்றார்கள், மிக பெரும் தொழில் நிறுவனங்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் உப்பை பதுக்கி விட்டார்களா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கின்றது. அந்த கருத்து முன்வைக்கப்படுகின்ற போதுதான் உப்பு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட போகின்றது என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. எனவே இலங்கையினுடைய பல பகுதியில குறிப்பாக இந்த அம்பாந்தோட்டையாக இருக்கலாம், மன்னார் மாவட்டம் அல்ல, மன்னாரும் அம்பாந்தோட்டையும் அதிக வெப்பநிலை கொண்ட பகுதி, பல பகுதிகளிலே உப்பளங்களை இயக்கக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. யாழ்ப்பாண உப்பளமாக இருக்கலாம், புத்தள உப்பளமாக இருக்கலாம், இப்படியான இடங்களை சரியாக இயங்க வைத்தாலே ஏற்றுமதி செய்யக்கூடிய உப்பு இங்கிருந்து எடுக்கப்படும். எனவே அதனை நிவர்த்தி செய்கின்ற போது, காரணம் இன்றும் ஆனையிறவு உப்பளத்திலே அங்கிருக்கின்ற வேலையாட்கள் போராட்டங்களை நடத்துகின்றார்கள். அந்த விடயங்கள்லாம் நிவர்த்தி செய்யப்படுகின்ற போது இந்த உப்பு பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சுனில் கெதுனத்தி, அமைச்சர் சுனில் கெந்துனத்தி குறிப்பிட்டிருக்கின்றார், பிரபாகரன் காலத்திலே நீங்கள் வடக்கில், அதாவது இந்த ஆனையிறவிலிருந்து உப்பை சாப்பிட்டிருக்கலாம், ஆனால் இந்த உப்பு இப்போது ஆனையிறவிலிருந்து வருகின்ற உப்பு இலங்கை உப்பு தான். அதாவது இப்போது நாங்கள் எல்லா இலங்கையையும் ஒன்றிணைத்திருக்கின்றோம், எனவே இது இலங்கை உப்பு தான், வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்று எங்குமே இல்லை, இலங்கை உப்பு தான் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே அர்ஜுனாவை பார்த்து குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு காரணம் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் இந்த உப்பளத்தினுடைய போராட்டம் நடத்துகின்ற அந்த அங்கே வேலையாட்களை சந்தித்ததாகவும் அதன் போது அவர் வடக்கு உப்பு ஏன் தெற்குக்கு போக வேண்டும் என்ற அடிப்படையில் பேசியதாகவும் சுனில் கெந்தினத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் அர்ஜுனா ராமநாதன் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். நான் அப்படி குறிப்பிடவில்லை, அங்கிருக்கின்ற ஊழியர்களுடைய நன்மை கருதியே அவர்களை சந்திக்க சென்றேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கொஞ்சம் கடுமையான வாக்குவாதம் சென்று கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சிகளும் இந்த விடயத்திற்கு தீர்வு காணாமல் உப்பை கொண்டு இந்த அரசாங்கத்தை கவிழ்த்து விட்டு தாங்கள் மேலே வர வேண்டும் என்ற அடிப்படையில் கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கவில்லை, மாறாக ஆட்சியை கவிழ்த்து விட்டு தாங்கள் வருவது சார்ந்துதான் சிந்திக்கின்றார்கள். அவர்கள் வந்தாலும் இந்த உப்புக்கு தட்டுப்பாடு வரும். காரணம் இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிட்டால் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசினோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.